மக்கள் தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்னைக்கு நம்ம maahalya amavasai அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த maahalya amavasai ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நம்மளோட வாழ்க்கையில் தை அமாவாசையும் maahalya அமாவாசையும் நம்மளுக்கு சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசையிலெல்லாம் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்வதன் மூலியமாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதை வழி வழியாக நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ அந்த சிறப்பை பற்றி தெரிஞ்சு இன்னும் நீங்கள் வழிமுறைகள் பின்பற்றும் போது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ஒரு அமாவாசை தான் நம்ம maahalya amavasai அப்படின்னு சொல்றோம். ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்புறம் பிரதமை நாள்ல இருந்து 15 நாள் அப்படிங்கிறது மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றோம். அந்த 15வது நாள் முடிவே அமாவாசை. இந்த அமாவாசையை நம்ம maahalya amavasai அப்படின்னு சொல்ல வரோம். இது முன்னோர்களுக்கு உண்டான ஒரு அமாவாசை. தாய் வழியானாலும் சரி, தந்தை வழியானாலும் சரி, அது போக நம்ம நம்ம விரும்பின நண்பர்கள், நம்ம படித்த ஆசிரியர்கள், நம்ம கூட இருந்து டிராவல் பண்ணவங்க எல்லாமே நம்ம இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்காகவும் நம்ம இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த வழிபாட்டின் மூலியமாக நம்மளுக்கு முக்கியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா குலதெய்வ தோஷம் அப்படின்னு சொல்றோம். குலதெய்வ வழிபாடு செய்யாதவங்களாம் தோஷத்துல சிக்கிக்கிறாங்க. எங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே சிவபெருமானை குலதெய்வமா ஆக்கிட்டு இந்த அமாவாசையை சிவபெருமானை வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் வான்மண்டலத்திலிருந்து ரொம்ப காத தூரம் நம்மளை இந்த அமாவாசைக்காக 12 மாதங்கள் கடந்து இந்த நாள்ல வருவதாக ஐதீகமா சொல்லப்படுது. இந்த நாளுக்காக அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல ஒரு தர்ப்பணம், எள்ளும் தண்ணீரும் கலந்து தர்ப்பணம் கொடுக்கணும். தர்பை புல் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். தர்பை புல்லால ஒரு மை செய்யணும். எப்படி செய்யணும் அப்படின்னா தர்ப புல்லை பச்சை கற்பூரத்தை விட்டு கருக்கி அதை நெய் விட்டு நம்ம ஒரு மையாக்கி அந்த நாளில் நீங்கள் அந்த மையை வச்சுட்டு வரும்போது, மை என்பது கருமை நிறம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இருள், கருமை, பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது தான் இந்த தர்ப புல்லோட மகிமை. இந்த தர்ப புல்லை நீங்கள் வீட்டில் எப்பவுமே ரெகுலராக நீங்கள் வச்சு சாமி ரூம்லேயோ இல்லை உங்களுடைய எங்கள் நிலவு வாசல்லையோ நீங்கள் வச்சு வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. 12 மாதங்களில் வரக்கூடிய இந்த அமாவாசையை நம்ம பஞ்சபூத சக்தியை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும் அப்படிங்கிறது கருத்து. என்ன பண்ணணும் அப்படின்னா, பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது வந்து பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கிறது 5. நம்ம முன்னோர்களுக்கு 5 வகையான சாதங்கள் படைக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா கதம்ப சாப்பாடு அப்படின்னு சொல்றோம். இந்த சாப்பாடு செஞ்சு நம்ம முன்னோர்களுக்கும் நம்ம வழிபடணும். 5 வகையான குழந்தை எப்படின்னா ஏஜ் வரியா, இப்போ வந்து சின்ன குழந்தை பெரிய குழந்தைங்க ஏஜ் வரியா இருக்கும் இல்லையா? உங்களுக்கு 10 வயசு, 7 வயசு, 12 வயசு, அடுத்தது மூத்தோர்கள், நம்மளை விட பெரியவர்கள், இவர்களுக்கு 5 வகை சாப்பாடு அவர்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய வீட்டில் பஞ்சபூத சக்தி கண்டிப்பாக இருக்கும். இதுல முக்கியமா தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நீர்நிலைகள் கோயிலுக்கு போவாங்க, நீர்நிலைகளெல்லாம் போய் எள்ளு தண்ணி இறைப்பாங்க, அங்கே போய் ஒரு ஐயரை வச்சு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இது வரைக்குமே நான் யாருக்குமே தர்ப்பணம் கொடுத்ததில்லை, யாருக்குமே நாங்கள் எந்த ஒரு வழிமுறையும் செய்ததில்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே உங்களுடைய பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலை சார்ந்த கோயிலுக்கு போய் அந்த தண்ணீரில் எள்ளும் தண்ணியும் கலந்து ஒரு அருகம்புல்லாலேயோ இல்லை தர்பப்புல்லாலேயோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஒரு தளவாழை இலையில நீங்கள் என்ன சமைச்சிருக்கீங்களோ அதை போட்டு நீங்கள் வழிபடும் போது அவங்க வந்து அதை சாப்பிட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதுக்காக அவங்க வந்து ஒரு வருடம் காத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய சாப்பாடு உங்களுடைய பிரார்த்தனைக்காக அவங்க ஒரு வருஷம் காத்துட்டு இருக்காங்க. அவங்க வருவதே எதுக்கு அப்படின்னா, உங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு. திருமணம் யாருக்கு லேட்டாக இருக்கு, இல்லை வேலை கிடைக்கல, உடல் நல குறைவால் எப்பவுமே அடிக்கடி மருத்துவ செலவு, இந்த மாதிரி மருத்துவ செலவுல இருக்கிறவங்களுக்கு கூட உடனடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பை அதை உண்டு பண்ணி கொடுக்கும். அடுத்தது அரச மரம். உங்க பக்கத்துல ஏதாவது அரச மரம் இருந்தா பார்த்துக்கோங்க, இல்லை எங்க தூரமா இருந்தாலும் நீங்க அரச மரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா முன்னோர்கள் அரச மர இலையிலையும் அரச மரோட வேருக்கடியில தான் வந்து தங்குறதா ஐதீகம். அப்போ அன்றைய நாள் அமாவாசையான இந்த நாள்ல அரச மரத்துக்கடியில நீங்க வேருக்கு மஞ்சள் நீர் கலந்த தண்ணி ஊத்திட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு குளுமை ஏற்படும். இந்த குளுமை உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த அமாவாசையை நம்ம சிறப்பான ஒரு அம்சமா நம்ம எடுத்துக்கிறோம். சிறப்பு அப்படிங்கிறத விட நம்ம குடும்பத்துக்கு தேவையான அருள் கிடைக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய நாள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது எந்த காலத்திலையும் நீங்க மறக்கவே கூடாது. சரி, யாருக்காவது வீட்டுல மருத்துவ செலவு அதிகமா இருக்கு, எங்க முன்னோர்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலுமே இல்லாம சட்ட சிக்கல், தேவையில்லாத வந்து ஒரு சங்கடங்களை சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நாள 5 வகையான பிள்ளையார் பிடிக்கணும். பிள்ளையார்னா மஞ்சள், சாணம், இதுல எதுல பிள்ளையார் பிடிச்சாலும் சரி, இந்த பிள்ளையார் பிடிச்சு அதை 5 நாட்கள் நீங்க வச்சு வழிபட்டு அதை அந்த அரச மரத்தடியில ஊற்றும் போது உங்களுக்கு இது பரிகாரமா போகும். அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க 15 நாள்ல இருந்தே விடுபடுவாங்க. சரி, இதை வந்து நம்ம இந்த மகாலய பட்சம்னு சொல்றோம் இல்லையா, ஆவணி மாசத்துல பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை நாளிலிருந்தே நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிள்ளையார் பிடிச்சு அந்த 15 நாள் பிள்ளையாரை ஒட்டுக்கா அரச மரத்தடியில நீங்க ஊத்திட்டு வந்தாலும் உங்களுடைய 21 தலைமுறை செய்த பாவம் நிவர்த்தியாகும். இதை யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பெண்கள் செய்யக்கூடாது. பெண்கள் வந்து ஒரு வீட்டில் ஆண் வாரிசு இல்லை, எங்களுக்கு பெண்கள் தான் இருக்காங்கன்னா அந்த பெண்கள் அதை செய்யக்கூடாது. ஆண்கள் செய்யலாம். ஆண்கள் கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு அவங்களால் இயன்ற ஒரு சாதம் படைத்து சும்மா வீட்டில் இருக்கிற ஒரு வழிபாடு செய்யணும், கோயிலுக்கு போகலாம். குலதெய்வ வழிபாடா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க குலதெய்வத்தை நினைத்து ஒரு பிள்ளையார், எல்லாமே பிள்ளையார் தான், ஏன்னா குரு பகவான் தான் பிள்ளையாருக்கு உண்டான அமைப்பு. அப்ப இந்த பிள்ளையாருக்கு குரு பகவானை நினைத்து மஞ்சள்ல நீங்க பிடிச்சு வச்சு ஒரு பூஜை பண்ணும் போதே சகல சக்திகளும் தெய்வ கடாட்சமும் நம்ம வீட்டுல கண்டிப்பா வந்துடும். இந்த அமாவாசையோட முடிஞ்சு உங்களுக்கு 10வது மாசம் யாராவது குழந்தைக்காக வேண்டிட்டு இருக்கீங்க, எனக்கு இவ்வளோ வருஷமா குழந்தை இல்லை, 6 வருஷம் குழந்தை இல்லை, 7 வருஷம் குழந்தை இல்லைன்னு குழந்தைக்காக வேண்டி நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்க முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு தான் போவாங்க. அப்ப எல்லாரும் பாருங்க, அந்த நாள்ல இருந்து 10வது மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். இது எல்லாமே இந்த மகாலய அமாவாசையில நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். அந்த நாளை நம்ம எப்பவுமே மிஸ் பண்ணவே கூடாது. இந்த ஐவகை சாதம் அப்படிங்கிறது எதுக்காக பயன்படுது அப்படின்னா 5 விதமான சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள ஊடுருவணும், 5 விதமான சக்திகள் நம்மளுடைய வீட்டுக்குள்ள இருக்கணும். இதுக்கு எல்லாம் தான் நம்ம அந்த சாதத்தை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா பெண் தான் தெய்வம். இந்த பெண் தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டுல ஒரு தைரியம், வீரியம் இதெல்லாம் செயல்படக்கூடிய பெண் தெய்வத்தை நம்ம பலப்படுத்துறதுடைய முறைதான் இந்த சாதத்தின் வகை. இதுக்கு பரிகாரமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அணையா விளக்கு, இந்த அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு நீங்க போகிற பழக்கம் இருந்தால் அணையா விளக்கு வாங்கி கொடுங்க. நீங்க இன்னைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த அணையா விளக்கு 21 தலைமுறைகளுக்கும் உங்களுடைய வெளிச்சம், உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு வெளிச்சம் உண்டாகும், நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். இது எல்லாமே வந்து இந்த அணையா விளக்குல உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது மகாலய பட்சம் அப்படிங்கிற ஒரு 15 நாள் இருக்கு இல்லைங்களா? அந்த 15 நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியே நம்மளுக்கு இருக்கு. பிரதமையிலிருந்து நம்மளுடைய அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய திதியில 15 நாட்களுமே ஒவ்வொரு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். முதல் நாள் வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் தீரும், இரண்டாவது நாள் மன அமைதி பெருகும், மூன்றாவது நாள் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஒவ்வொரு நாட்களும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கீங்களோ அது எல்லாமே தீர்க்கக்கூடியதுதான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றோம். அத முடிவு வந்து அமாவாசையா வருது. அப்ப அந்த அமாவாசை முடிவுல இத்தனை பிரச்சனைகளுக்கும் உண்டான ஒரு தீர்வு அந்த முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. யமதர்ம ராஜா வந்து நம்மளுடைய முன்னோர்களை நம்மளுடைய இல்லத்திற்கு வர வைக்கும் நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ கூடவே யார் வருவாங்க அப்படின்னா யம தூதர்களும் வருவாங்க. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் சந்தோஷமா இருக்காங்களா, இல்லை அவங்க வந்து அவங்களுக்கு எந்த ஒரு உணவும் கிடைக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோட் பண்ணக்கூடியதான் இந்த மாதம். அப்ப நோட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, எதுவுமே நீங்க செய்யல, எதுவுமே அவங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கும்போது அடுத்த முறை அந்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் உங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. அதனால இயன்ற வரை ஏதாவது ஒரு நைவேத்தியம் நீங்க கண்டிப்பா வைக்கணும். வீட்டு வாசப்படியில் பெண்கள் வந்து 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு என்ன விளக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெய் தீபம் இல்லாமல் இழுப்ப நில வச்சு நீங்க விளக்கு ஏற்றும் போது முன்னோர்கள் உங்களுடைய தீப ஒளியின் மூலியமாக வீட்டுக்குள்ள வந்து ஈஸியா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நம்ம வந்து அசைவ சாப்பாடு சைவ சாப்பாடு பிரியர்கள் இப்படி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடேரியனாக மாறுறது இந்த புரட்டாசி மாசத்துல ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு தட்பவெட்ப நிலையால் ஒரு மாற்றம் உண்டாகும். தட்பவெட்ப நிலையில வந்து ஒரு விதமான மாற்றம். இந்த மாற்றம் என்ன பண்ணும் நம்ம உடம்புல அப்படின்னா ஒரு உப்புசத்தை ஏற்படுத்தி நம்மளுடைய உடம்பை கனமாக்கிடும். இந்த கனத்தை குறைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கிறோம், கீரைகளை அதிகமாக எடுத்துக்கிறோம். இதற்கு வழிமுறையாக தான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறத நம்ம ஒரு விசேஷமாக கொண்டாடுறோம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி அந்த நாளில் நிறைய காய்கறிகள், வடை பாயசம் எல்லாம் படைச்சு அந்த பெருமாளுக்கு விரதம் இருந்து வந்து நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, உடல் கனம் நம்மளுக்கு தீரும் போது நம்மளோட மன சுமையும் கண்டிப்பாக தீரும். நீங்க மட்டும் செஞ்சு பாருங்க, இது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கும். அப்போ 5 வாரங்கள் இல்லை 4 வாரங்கள் கண்டிப்பா அந்த சனிக்கிழமை நம்மளுடைய வழிமுறையை பின்பற்றி வருபவர்களாக நிறைய பேர் குடும்பத்துல இருக்காங்க. இதுல முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குங்கிறதையும் அந்த இடத்துல நம்ம செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயம். 2 2 விளக்குகள் தினந்தோறும் எப்போ புரட்டாசி ஆரம்பிச்சதோ அந்த நாளில இருந்து விளக்கு ஏற்றி வரும்போது அவர்களுக்கு அடுத்த வரக்கூடிய அந்த ஐப்பசி மாசத்துல எதுக்காக காத்துட்டு இருக்காங்க, ஒரு திருமணத்துக்கோ இல்ல வெளிநாடு செல்வதற்காகவோ எதற்காக காத்துட்டு இருக்காங்களோ அந்த விஷயத்துக்கு உண்டான அடித்தளம் கிடைத்து விடும். வாசப்படியில வைக்கிறது மூலயமா என்ன கிடைக்கும் அப்படின்னா, வீடு வாங்கல், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வேப்ப மரம் முக்கியமா இருக்கு. அரச மரத்துல வந்து முன்னோர்கள் நம்மளுடைய ஊடுருவுற சக்தி அரச மரத்துக்கு இருக்கு. வேப்ப மரத்துல அவர்களுடைய நல்ல செயல்களெல்லாம் வேப்ப மரத்தின் மூலியமாக தான் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ அந்த maahalya amavasai அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அரச மரத்துக்கிட்டையும் வேப்ப மரத்துக்கிட்டையும் போய் 2 2 விளக்கு ஏற்றி அதோடைய வேர் இருக்கு பார்த்தீங்களா, வடக்கு நோக்கி மேலே இருக்கக்கூடிய வேறு, வடக்கு நோக்கி போகக்கூடிய வேரை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி நீங்க வீட்டுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா அந்த வருடம் பூரா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீர் போல் கரைந்து விடும். இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்க செஞ்சுட்டு வரும்போது அரச மரமும் வேப்ப மரமும் நம்மளை ஆளுமை திறனை உண்டு பண்ணும். ராஜா போல வாழலாம், புரியுதுங்களா? அடுத்தது ஆரோக்கியமா வாழலாம், ஆயுளோட வாழலாம். இந்த விஷயத்தை நீங்க பண்ண வரும்போது உங்களுடைய குலதெய்வமும் உங்ககிட்டயே இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த புரட்டாசி மாசத்துல சமையல் அறையில் ஒரு நீங்க வந்து காலையில எந்திரிச்சோன்னு சமையல் அறையில ஒரு சின்ன மஞ்சள் பிள்ளையார் பிடிங்க, ஒரு குட்டி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும், இந்த மாதம் எங்களுக்கு எல்லா விஷயங்களும் நடந்து எங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. அந்த நாள் பூரா நல்லா இருக்கும். அடுத்த நாள் அதை எடுத்து அந்த வேப்ப மரமோ இல்லை அரச மரத்துக்கோ கரைச்சி விட்டுருங்க. தினம்தோறும் நீங்க அந்த 30 நாட்களும் 30 பிள்ளையார் பிடிக்கணும். இந்த 30 நாட்கள் 30 பிள்ளையார் பிடித்ததுக்கு அப்புறமா நீங்க உங்களுக்கு மேல இருக்கிற மூத்தோர் முதியோர், அவங்க வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து கணவன் இல்லாதவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, சுமங்கலியா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா முன்னோர்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை அர்ப்பணிக்கும் போது இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு வயிறார நீங்க ஒரு உணவளித்து அவர்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு பரிசுகள் வழங்கிட்டு வரும்போது உங்களுடைய குழந்தை செல்வங்கள், நல்ல படிப்பு, நல்ல ஆரோக்கியம், நினைத்தது நடக்க, அவர்கள் போகும் பாதை எந்த விதமான கரடுமுரடா இருந்தாலும் அது அவங்களுக்கு நல்ல ஒரு பாதையை அமைத்து உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது சிறப்பான ஒரு விஷயம். சும்மா அமாவாசை வந்துருச்சு நம்ம வீட்டில் வந்து எல்லாம் இது பண்ணி நம்ம சாமி கும்பிட்டா வேலை முடிஞ்சுதுன்னு நினைக்கக்கூடாது. யாருக்காவது அன்னதானம் போடணும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்னதானங்கிறது ஐவகை சாப்பாடு கொண்டு தான் நீங்கள் போடணும். அதுவும் நீங்கள் நினைவில் இதை வச்சுக்கோங்க. அந்த நாள் காலையில், அந்த நாளில் வந்து காலையிலே ஒரு 2 விளக்கு ஏற்றிடணும். அது இரவு வரைக்கும் அணையா விளக்காக நீங்கள் கொண்டு வர்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல ஒரு விரதம், ஃபுல் டே நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். நார்மலாக ஒரு நேரம் விரதம் இருங்க. ஏன்னா நீங்கள் சமைக்கும் போது விரதம் இருந்து சமைச்சா அந்த உணவு வந்து நேரடியாக முன்னோர்களுக்கு போயிடுமா. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு நேரம் விரதம் இருந்து சமைக்கிறது தான் அது முக்கியமான ஒரு கருத்து. அதை செஞ்சுட்டு நீங்கள் அவங்களுக்கும் படைச்சு காகத்துக்கும் சாதம் வைங்க. காகத்துக்கு யாருக்குமே காகத்துக்கெல்லாம் சாதம் வச்சு எனக்கு பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது என்னைக்குமே வராத காகங்கள்லாம் வந்து உங்க வீட்டில் சாப்பிட்றதா இருக்கு. அதனால நீங்க இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வரும்போது 27 தலைமுறைகள் செய்த பாவ தோஷங்கள் நிவர்த்தி ஆயிடும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய அனுகிரகம் இருக்கு. முன்னோர்கள் நினைத்தால் மட்டும்தான் நம்ம வீட்டுல தெய்வ கடாட்சம் வந்து உள்ள நுழையறதுக்கு அனுமதி இருக்கு. 2 விளக்குகள் மூலியமாக, ஜோதியின் மூலியமாக நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆண்கள் நல்ல பலம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாங்கல்ய தோஷத்திலிருந்து விடுபடுவாங்க. அப்ப அந்த நாள் நீங்க இது கோயிலுக்கு போகக்கூடிய அமைப்பு இருந்தா ஒரு 1/4 கிலோ குங்குமம், விரலி மஞ்சள் 100 அளவா இருந்தா கூட போதும். 1/4 கிலோ குங்குமம், விரலி மஞ்சள் 100, மஞ்சள் சரடு, இதை நீங்க அம்மனுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுத்து அந்த குங்குமம் கொஞ்சமும் விரலி மஞ்சளை ஒரு 5ஓ இல்லை 7ஓ உங்க வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு வந்து அதை ஒரு தெய்வமா தினம்தோறும் பூஜை பண்ணி அந்த குங்குமத்தை வச்சுட்டு வாங்க. தீர்க்க சுமங்கலியா நீங்க இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் உண்டு பண்ணும். அதை வந்து நீங்க மறக்காம செய்யறது ரொம்ப நல்லது. இந்த அமாவாசை சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பா இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நீங்க பின்பற்றி அதன் வழிமுறையை நீங்க அனுபவிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய வாழ்த்துக்கள். அமாவாசையின் சிறப்புகளை வந்து நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். வருடா வருடமும் அதே மாதிரி தான், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமா இல்லை, ஒவ்வொரு வருஷமும் ஒரே விதமா தான் இருக்கு. அதை நீங்க செயல்படுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை தொடர்ந்து நம்ம நிறைய விசேஷங்கள் இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்துடைய சிறப்புகள் எல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டே வருவோம். இதெல்லாம் நீங்க பின்பற்றி வர்றது ரொம்ப விசேஷம். அதை நீங்க ஃபாலோ பண்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு விசேஷத்தையும் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.